பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் விசேட கள விஜயம். வேடர் குடியிருப்பு விவேகானந்தா மற்றும் புதுக்குடியிருப்பு டொல்பின் விளையாட்டுக் கழகங்களின் மைதான காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு. மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வேடர் குடியிருப்பு விவேகானந்தா மற்றும் புதுக்குடியிருப்பு டொல்பின் விளையாட்டுக் கழகங்கள் தமது விளையாட்டுக் கழகங்களுக்கான நிரந்தர விளையாட்டு மைதானமின்மை தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த பிரதேசத்திற்கான விசேட கள விஜயத்தினை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த விளையாட்டுக் கழகங்களின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடி இருந்ததோடு மேற்படி விளையாட்டுக் கழகங்கள் தற்காலிகமாக பயன்படுத்தி வரும் மைதானங்களின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்திருந்ததோடு விடயம் தொடர்பில் மண்முனை பற்று பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச சபை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் உரையாடி குறித்த கழகங்கள் தற்காலிகமாக பயன்படுத்தி வரும் காணிகளை போதுமான இடவசதிகளுடன் நிரந்தரமாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். மேலும் குறித்த இரு விளையாட்டு மைதானங்களும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் செப்பனிடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை பற்று பிரதேச குழு தலைவர் ஜோசப் ஜேக்கப், செயலாளர் கிறிஸ்கந்த முதலி உட்பட விளையாட்டுக் கழகங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கிராமிய மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.